Hi friends, good morning எல்லாருக்கும். இந்த வீடியோவில் நம்ம டே டுவெண்ட்டி ஒன்க்கான தமிழ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் ஒரு new question paper, Tamil previous year question paper எடுத்து அதில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இன்னைக்கு அதில் இருக்கிற நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ், இந்த தேர்ட்டி டேஸ் மட்டும்தான் இருக்குது ஜூன் மந்த்தில். ஸோ இதை நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கிட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் படிச்சுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எக்ஸாமில் இதில் வந்து நிறைய ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வரைக்கும் நீங்கள் ரிவிஷன் பண்ணல, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். இதில் நம்ம டெய்லி டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், அதுவே உங்களுக்கு போதுமானது. ஸோ இன்னைக்கான டெஸ்ட்டுக்குள்ளார நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அன்பை டேஷ் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் டேஷ் போடாதே. இந்த கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ல இங்கே எந்த ஆன்சரை நம்ம ஃபில் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. அன்பை ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அன்பை கொடு கோடு போடாதே, இது கரெக்டா இருக்குமா அப்படின்னா இதுதான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் எல்லாம் நீங்க மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்காது. அன்பை கொடுத்தல் கேடு நினைத்தல் போடாதே அப்படின்னு வருமா? அப்ப இது கிடையாது. அதே மாதிரி பாருங்க, அன்பை தா போ போடாதே, இதுவும் வராது. நெக்ஸ்ட் பாருங்க, அன்பை கோடு கொடு போடாதே அப்படின்னு இதை அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு சரியான ஆன்சர் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வானம் வானம், அதாவது மூணு சுழி நா கொடுத்துருக்காங்க, ரெண்டு சுழி நா கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் மூணு சுழி நாக்கு என்ன வரும் அப்படின்னா வான வேடிக்கை, வெடி, பட்டாசுன்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் அதுக்கான ஆன்சர். மூணு சுழி நா அப்படின்னா வெடி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ரெண்டு சுழி நா நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், வானம் அப்படின்னா ஆகாயம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. வான வேடிக்கை அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா, இதுதான் வான வேடிக்கை அப்படின்னா மூணு சுழினா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ வான வேடிக்கை அப்படின்னா என்னது? ஆஹ் பட்டாசு, வெடி, அதை தான் நம்ம வான வேடிக்கைகள் அப்படின்னு சொல்லுவோம். வானத்துல போய் அது வெடிக்கும் பொழுது. அப்போ அதுக்கு சரியான பொருள் இதுதான், வெடி. நெக்ஸ்ட் மூணு ரெண்டு சுழி நா போட்டோம் அப்படின்னா தான் ஆகாயம். அடுத்தது வழி வழி, ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இந்த வழி அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். வழி அப்படின்னா நெறி, வழிமுறை, நெறிமுறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ இதுதான் answer option B. Next nineteenth பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக், செக் அப்படின்னா நமக்கு தெரியும் ஆல்ரெடி, காசோலை. வரைவோலை அப்படின்னா என்னன்னா டிமாண்ட் டிராஃப்ட். பணத்தாள் அப்படின்னா கரன்சி நோட், பணத்தாள் கரன்சி நோட் அப்படின்னு அர்த்தம். கடன் அட்டை அப்படின்னா கிரெடிட் கார்டு. பற்று அட்டை அப்படின்னா டெபிட் கார்டு. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ஃபார்மெண்ட், இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேக்குறாங்க, தகவலாளர். இன்ஃபார்மெண்ட் அப்படின்னா தகவலாளர். தகவல் அப்படின்னா இன்ஃபர்மேஷன், செய்தி அப்படின்னா நியூஸ் பேப்பர், செய்தி அலுவலர் அப்படின்னா பிரஸ் ஆபீசர்.
அடுத்தது பாருங்க, சரியான இணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இங்க கொடுத்துருக்காங்க. அதுல எது சரியான இணை அப்படின்னு கேக்குறாங்க. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா பணத்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் மேல சொன்ன டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறது வரைவோலை. ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணையதள வணிகம், இது கரெக்ட். இ காமர்ஸ் அப்படின்னா காசோலைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். ஸோ இதுக்கான சரியான answer option B. Next twenty two பாருங்க, சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். நடுவுல இங்கே இச்சு வரணும், அப்ப இது தப்பு. இங்க பாருங்க, கடைக்கு செல்லும் போது இச்சு வந்திருக்கு. செல்லும் போது துணிப்பைகளை இப்பு நடுவுல வரணும், எடுத்து செல்வேன், அப்போ இதுவும் தப்பு, ஏன்னா இங்க இப்பு அப்படிங்கிறது வரல. நெக்ஸ்ட், கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை இப்போ வந்திருக்கு, இங்கேயும் இச்சு வந்திருக்கு, எடுத்து செல்வேன் இங்கேயும் இச்சு வந்திருக்கு, அப்போ இது கரெக்ட். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் பாருங்க, சந்திப்பிழையில் உள்ள தொடரை தெரிவு செய்க. சந்திப்பிழை உள்ள தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம முன்னாடிலாம் என்ன பார்த்திருப்போம், சந்திப்பிழையற்ற தொடர் கேட்டிருப்பாங்க. இங்கே சந்திப்பிழை உள்ள தொடர் எது அப்படின்னு கேக்குறாங்க. தேனு தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி, இது கரெக்டு. தென்னாடு விளங்குற திகழ்ந்தென் மொழி, இங்க வந்து இத்து வரணும். ஸோ இது தப்பு. இதுதான் வந்து நமக்கு ஆன்சரா இருக்கும், சந்திப்பிழையோட இருக்கு. வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி, இதெல்லாம் வந்து சந்திப்பிழை இல்லாமல் இருக்கிறது. ஊனினும் ஒளிர்வுறும் உண்டமிழ் மொழி. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் இதெல்லாமே கரெக்டா இருக்கு. பிழையுள்ள தொடர் அப்படின்னா செகண்ட் ஒன். ஸோ ஆன்சர் வந்து இதுதான், ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. சொன்னால், நவீன்றால், பகர்ந்தால், ஆடினால். அப்போ இது மூணுமே வந்து சேம் மீனிங் தான். சொன்னால் அப்படின்னாலும் நவீன்றால் அப்படின்னாலும் சொன்னால் அப்படிங்கிற அர்த்தம் தான். அதே மாதிரி பகர்ந்தால் அப்படின்னாலும் சேம் மீனிங் தான். அப்ப இது மூணுமே வந்து ஒரே அர்த்தம் தான். ஆடினால் அப்படிங்கிறது தான் இதுல பொருந்தாதது. நெக்ஸ்ட், இது பொருந்தாத சொல்லை எடுத்து எழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது. இது வரைக்கும் நம்ம பார்க்குற கொஷின்ல டிஃப்ரெண்டான, இது வரைக்கும் ரிப்பீட் ஆகாத கொஷின் அப்படின்னா இதுதான். மரங்களின் பெயர் அல்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. வேரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். நாளிகேரம், தாளம், கோழி அப்படிங்கிறதெல்லாம் மரங்களுடைய பெயர்கள் தான். அடுத்தது பொருந்தாத சொல்லை சொல் இணையை கண்டறிக. சுட்டி அப்படின்னா நெற்றி, இது கரெக்டு. நெக்ஸ்ட் குழை அப்படின்னா காது, இதுவும் கரெக்டு. மருதம் அப்படின்னா வைகறை, இது வந்து இதுக்கான சிறுபொழுது, மருதத்துக்கான சிறுபொழுது வைகறை, இதுவும் கரெக்ட். குறிஞ்சிக்கு பாருங்க, நண்பகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நான் சொல்லியிருக்கேன், அகப்பொருள் இலக்கணம் படிக்கல அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு, படிச்சிருங்க அப்படின்ட்டு. ஸோ இங்க கேட்டிருக்காங்க பாருங்க. குறிஞ்சி அப்படின்னா அதுக்கான சிறுபொழுது யாமம், குறிஞ்சி யாமம். முல்லை அப்படின்னா மாலை, ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன், முல்லை மாலை. அடுத்தது மருதம் அப்படின்னா இதுக்கான சிறுபொழுது என்ன அப்படின்னா வைகறை. நெக்ஸ்ட் நெய்தல் இருக்கு. இதுக்கு இங்க எழுதுறோம் பாருங்க, ஏற்பாடு அப்படிங்கிறது தான் இதுக்கான சிறுபொழுது. அடுத்தது பாலை. பாலைக்கான சிறுபொழுது என்ன அப்படின்னா நண்பகல். இதுக்கான பெரும்பொழுதும் இருக்கும், அதையும் நீங்க சேர்த்து படிச்சிருங்க. பாலை அப்படின்னா நண்பகல். ஸோ அப்ப பாருங்க, குறிஞ்சி அப்படிங்கிறதுக்கான சிறுபொழுது நண்பகல் வருமா? கிடையாது, தப்பு. குறிஞ்சிக்கு யாமம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அப்போ இதுதான் வந்து பொருந்தாதது, ஆப்ஷன் டி. நண்பகல் அப்படிங்கிறது எதுக்கு வருதுன்னு பாருங்க, இங்கே பாலைக்கு தான் நண்பகல் வரும். ஸோ இதை வந்து படிச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்தது போயிடலாம். எதிர் சொல்லை எடுத்து எழுதுதல், நீக்குதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான எதிர்சொல் போக்குதல், தள்ளுதல், அழித்தல், இது எல்லாமே நீக்குதலை தான் குறிக்கும். சேர்த்தல் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான எதிர்சொல், நீக்குதல், சேர்த்தல். அடுத்தது பாருங்க, படுகர் என்ற சொல்லுக்கான எதிர்சொல் பொம்மல், பள்ளம், தங்கி, இது எல்லாமே வந்து இதுக்கான சேம் மீனிங் தான். அப்போ எதிர்சொல் அப்படின்னா படுகர் அப்படின்னா மேடு, படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பள்ளம் அப்படிங்கிறது தான் வந்து இதுவும் பொம்மல், தங்கி அப்படின்னாலும் பள்ளத்தை குறிக்கிறது தான். இப்போ இதுக்கான எதிர்சொல் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பள்ளத்துக்கு ஆப்போசிட் மேடு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்சொல் தருக. இரவலர் அப்படின்னா புரவலர். நீங்க இப்பயும் கெஸ் பண்ணி போடலாம், அப்படி இல்லைன்னா மீனிங் தெரிஞ்சு ஆன்சர் பண்றது தான் கரெக்டா இருக்கும். இரவலர் அப்படின்னா பொருளை பெறுபவர் அப்படின்னு அர்த்தம். புரவலர் அப்படின்னா இல்லாதவருக்கு பொருளை கொடுப்பவர். இது வந்து பொருளை பெறுபவர், இது புரவலர் அப்படின்னா கொடுப்பவர். அப்போ இதுக்கும் சரியான எதிர்சொல் என்ன அப்படின்னா இரவலர் அப்படின்னா புரவலர். நெக்ஸ்ட், சேர்த்து எழுதுக பாருங்க. பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பால் கூட்டல் ஊறும், அப்போ இல்லு கூட்டல் ஊ என்ன வரும்? லூ, பால் ஊறும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஸோ இதோட நமக்கு இன்னைக்கான தேர்ட்டி கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நம்ம ரிமைனிங் இருக்கிற ஃபிஃப்டீன் கொஷின்ஸை பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.